வணக்கம் அன்பான NextGen அன்பு நேயர்களே, உங்களை கண்டு மகிழ்வது உங்கள் சித்தயோகி பேரம்பலவாணன். உங்களுடைய ஒவ்வொரு வினாடி பொழுதும் உங்கள் வாழ்க்கையின் வரலாறாக மாறுகிறது என்பதை நீங்கள் நன்கு உணர்வீர்கள். அந்த வரலாற்றை மாற்றுவது எது என்ற ஒரு கேள்வி வரும்பொழுது அப்பொழுது வானமண்டலத்தில் உள்ள கிரகங்களை நாம் காட்டுகிறோம். அந்த கிரகங்கள் வானமண்டலத்தில் இருப்பது அப்படியே நம்மளுடைய பூமியில் வாழக்கூடிய நம்ம உறவுகள் மூலமாகவும் நாம் பார்க்கிறோம். ஒரு சிலர் அண்டத்தில் இருப்பதை பிண்டத்தில் காட்டுவதும், பிண்டத்தில் நடப்பதை இயற்கைக்குள் மாற்றி அமைத்து செயல்படலாம் என்றும் பல விதத்தில் ஜோதிட கலையானது உங்களுக்கு நிறைய விஷயங்களை சொல்லித்தருது. அதில் இந்த NextGen அன்பு நேயர்களுக்கு உங்களுடைய அன்பு சித்தயோகியின் ஆசிகளும் பிரபஞ்ச ஆசிகளும். நம்மளுடைய ஒவ்வொரு ஜாதகத்திலும் அவரவர்கள் பிறந்த நாள், அவங்க பிறந்த நேரம், நாள், அதனுடைய மாதம், அதனுடைய வருடம், பிறந்த இடம், இந்த கோட்பாடை அடிப்படையாக வைத்துதான் ஒவ்வொருவரையும் நாம் பிரித்து பார்க்கிறோம். எத்தனையோ கோடி ஜீவராசிகளுக்கு மையத்தில் மனிதராக பிறக்கின்ற ஒவ்வொருவரும் அன்பே சிவம் என்ற ஒரு தத்துவத்தின் கீழ் வாழ்கிறோம். அன்பு உடைய மனிதனுக்கு ஆணவம் வரவே வராது. ஆணவம் என்பது ஒரு வகையான ஒரு இயக்கமும் தாக்கமும் கொண்டது. அது மனிதனை நேர்நிலையில் எடுத்து போகாது, ஆனால் போவது போல் ஒரு தோற்றமளிக்கும். அப்படிப்பட்ட இந்த நிலையில் உங்களுடைய 12 ராசிகளுக்குடைய கிரகங்கள் எந்தெந்த இடத்தில் இருந்து கொண்டு எப்படி இயக்குகிறது, யாரை இயக்குகிறது, குடும்பத்தில் யாரை இயக்குகிறது. ஒரு உதாரணமாக, ஒரு தந்தைக்கு உடல்நிலை சரியில்லை என்று சொல்லும்பொழுது அப்பொழுது நாங்கள் என்ன சொல்லுவோம்னா, அந்த ஜாதகத்தை பார்க்கும்போது பையனுடைய ஜாதகத்தை கொடுங்கன்னுவோம், தலைப்பிள்ளையோட ஜாதகத்தை கொடுங்கன்னுவோம். அப்படி கொடுக்கும்போது பார்த்தாக்க பையனுக்கு ராகுதீசை நடக்கும், தகப்பனுக்கு ஆகாது. ஆனால் தகப்பன் தான் உடம்பு சரியில்லாத இருக்கார், ஆனால் பையனுடைய ஜாதகம் தகப்பனை தாக்கும். ஒரு லாட்ரி சீட்டு விழுது, அந்த லாட்ரி சீட்டில் விழுதுன்னா அந்த பையனுக்கு லாட்ரி சீட்டு விழுற ஒரு யோகம் இருக்குது. அப்படிப்பட்ட யோகத்தை அவங்க பெற்றோர் அடைகிறாங்க. ஒரு வண்டி வாகனத்தில் போகிற ஒரு யோகம் இருக்குது. அப்படிப்பட்ட அந்த யோகம் அந்த குழந்தைக்கு இருக்குது. அந்த குழந்தை படிக்கிற ஸ்கூலு, அது இருக்கிற இடத்தெல்லாம் பொறுத்து நம்ம வீடு வாசல் வாங்குகிறோம். அப்போது குழந்தையால் பெற்றோருக்கும் பெற்றோருடைய சக்தியை நல்ல அனுபவிக்கக்கூடிய இந்த குழந்தைக்கும் ஒரு பரஸ்பர உணர்வுகளை பிரித்து தனித்தனியாக காட்டுகின்ற ஆற்றல் கொண்டதுதான் இந்த ஜோதிடக்கலை. இந்த ஜோதிடக்கலையை நீங்கள் உங்களுடைய date of birth, time of birth, place of birth, உங்களுடைய பிறந்த இடத்தை கொடுத்து நீங்கள் தனிப்பட்ட முறையில் அணுகினால் உங்களுடைய அற்புதமான வரலாற்றை நாங்கள் அற்புதமாக உங்களுக்கு தருவோம் என்று கூறிக்கொண்டு, அன்பான விருச்சிக ராசி நேயர்களே, உங்களுடைய அற்புதமான துரிதமான கவனமான போக்கு எல்லாமே இந்த நேரத்தில் என்ன நடக்குது, ஏன் நடக்குதுன்னு சொல்ல முடியாத சூழலில் இருப்பீங்க. காரணம் என்னென்னா, உங்களை சார்ந்தவர்கள் இருக்காங்கல்ல, உங்கள் குழந்தைகளாக இருந்தாலும் சரி, உங்கள் பூர்வீகமாக இருந்தாலும் சரி, உங்களை என்னென்னா ஒரு செயலுக்கு நீ தான் காரணம்னு சொல்லி இழுத்து உங்களை நடுவில் விட்டுருவாங்க. நீங்கள் அதுக்கு பதில் சொல்ல முடியாத நீங்கள் என்ன பண்ணுவீங்கன்னா, தட்டை கழிக்கவும் முடியாது, எதுவும் பண்ண முடியாது, மௌனமாக தான் நீங்கள் இருப்பீங்க. மௌனமாக இருந்தாலும் இதற்கெல்லாம் காரணம் நீங்கள் தான் சொல்லிடுவாங்க. ஏன் அப்படி சொல்கிறாங்க ஆன்னு கேட்டால், உங்களுடைய தைரிய வீரிய பராகராமத்தை பெருமைப்படுத்தி பேசி உங்களை இப்படிப்பட்ட சூழ்நிலையில் எடுத்து விடுவாங்க. அதே 3க்கும் 4க்குடைய சனி பகவான் 5லும், இந்த ராகு பகவான் ஆனவர் அந்த ராகு பகவான் என்ற அந்த கதிர் இயக்கங்கள் கீழ் நோக்கியும் சனியுடைய கதிரியக்கங்கள் மேல் நோக்கியும் செல்லும்போது இப்பொழுது பாருங்கள், இந்த பாரத தேசத்திலேயே எப்படிப்பட்ட சூழ்நிலை வருது பாருங்கள். இந்த தேசிய அளவில் உலக அளவில் எப்படிப்பட்ட சூழ்நிலை வருது. காரணம் என்றால், இந்த விருச்சிக ராசியில் நீரில் ஏகப்பட்ட பிரச்சனைகள் உருவாகும். நீரால் பிரச்சனை வரும், நீரால் பலருக்கும் பல தொல்லை வரும். இது இவர்களுக்கு மட்டுமல்ல, 12 ராசி நேயர்களுக்கும் 12 விதமான சூழ்நிலைகள் வரும். ஏனென்றால் மேசராசிக்கு விரயமாகவும், ரிஷபராசிக்கு லாபமாகவும், மிதுன ராசிக்கு கர்மாதிபதி 10 குடையவனாகவும், கடகராசிக்கு 9ஆம் அதிபதியாகவும், அப்படியே ரிவேர்ஸில் பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு ஸ்தானத்துக்கும் அந்த மீனராசி மாற போகிறதில்ல. அந்த சனி ராகுவோட கிராஸ் ஒன்றை ஒன்று அந்த ஷேடோ மாறப்போகிறதில்ல. இப்போ பாருங்கள், உள்ளுக்குள்ளே இருக்கிற விஷயங்கள்லாம் வெளில வரும். இந்த நேரத்தில் இது அண்டத்தில் பிண்டத்தில் என்ன செய்யணும்னா, இந்த நேரத்தில் நீங்கள் டாக்டர்கிட்ட போனீங்கன்னா உங்கள்கிட்ட இல்லாத நோய் இருக்கணும், இருக்கிற நோய் இல்லைன்னோ மாற்றி மாற்றி சொல்லிடுவாங்க. இந்த சூழலில் இந்த மாதம் உங்களுக்கு பயணிக்க போகிறீங்க, உங்களுக்கு இதுதான் நடக்கும். இதை நான் எப்படி சரி பண்ணுவேன் ஆன்னு கேட்டால், சரி பண்ணுவதற்கு முயற்சி தான் நீங்கள் பண்ணலாம். ஆனால் அதை சரி பண்ணுவதற்கு இன்றைய மாத பலன் உங்களுக்கு செம்மையாக எடுத்து போகவில்லை. அப்படிப்பட்ட சூழ்நிலையில் உங்களுடைய ஒரு சூழல் உங்களுடைய பிறந்த நேரத்தில் அது 3, 6, 11 அந்த சூரியன் இருந்திருந்தாலோ, அந்த செவ்வாய் 4, 7, 4, 7, 8, 12 இடங்களில் பார்வைகளை பார்க்குற விதங்களிலாலோ உங்களுக்கு ஒரு மாறுதல் வருவதற்கு வாய்ப்பு உண்டு. ஆனாலும் பழியும் பாவமும் வந்து சேருகின்ற விருச்சிக ராசி நேயர்களுக்கு கவனமும் மிகுந்த அந்த கர்வமோ கோபமோ வரவே கூடாது. மனதை சாந்தமாக வைத்துக்கொள்ள வேண்டும். நீங்கள் இஷ்ட தெய்வம் எதுவோ அதை பக்கம் போயிடுங்க, அங்கே கொண்டு போய் உங்கள் மனசை வச்சிருங்க. எனக்கு நடக்கலை, ஏதோ நடக்குது நினச்சிட்டு நீங்கள் உங்களை ஈடு கொடுக்காம உங்களை இணைச்சி பேசாமல் போங்க. புறன் பேசாதீங்க, புறன் சொல்வர்களுடைய காதில் வாங்காதீங்க. ஏன்னு கேட்டால் இதெல்லாம் இப்பொழுது நடக்கும், வரும். மிக மிக கவனமாக இருக்கணும். நல்லது சொல்கிறேன்னு சொல்லி இழுத்து வம்பளை விட்டுருவாங்க. ஆகையினால் விருச்சிக ராசி நேயர்கள் உங்களுடைய தட்சாயண பாகத்தில் பலம் குறைவாகவும் உங்களுடைய வடதுருவத்தில் பலம் அதிகமாக இருப்பதனால் இதெல்லாம் தற்காலிகமாக வர்றது, நிரந்தரமாக வர்றதில்லை. உங்களுடைய பிறப்பு ஜாதகத்தில் எல்லாம் தென் திசையில் எல்லா கிரகங்களும் வலிமையாக இருந்தால் அப்பொழுது உங்களுடைய பயணப்பாதை நன்றாக இருக்கும். ஐயா சொன்னாரே எனக்கு இது மாதிரி நடக்கலன்னு நீங்கள் கேட்க முடியாது. காரணம் என்னென்னா அந்த இடத்துல எப்படி இருக்குன்னா உங்கள் பிறப்பு ஜாதகத்தை பொறுத்து அது உங்களுக்கு சிறப்பை தருவதற்கும் வாய்ப்பு உள்ளது என்பதை கூறிக்கொண்டு உங்களை மீண்டும் சந்திக்கிறேன். உங்கள் சித்தயோகி பேரம்பளவான். நன்றி.